பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் துரூஸுல் லுகத்தில் அரபிய்யா. இந்த பாட புத்தகத்தில் இரண்டாம் பாகத்தை நாம் படித்து வருகிறோம். இரண்டாம் பாகத்தில் இரண்டாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய தமாரின்களில் ஆறு பயிற்சிகளை நாம் முடித்துவிட்டோம். ஏழாவது பயிற்சி முதல் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாவது பயிற்சி, யுவஜ்ஜிஹுல் முதர்ரிசு, ஆசிரியர் இலா குல்லி மினத் துல்லாபி, மாணவர்களில் ஒவ்வொருவிடமும் ஒவ்வொரு மாணவரிடமும் அஸ்இலத்தன் வினாக்களை கேட்பார். யுவஜ்ஜிஹுனா முன்னோக்கி கேட்பார். யகூனு யகூனு ஜவாபுஹா, அதனுடைய ஜவாபு இருக்கும், பின் நஃபி, நஃபியை கொண்டு ஜவாபு இருக்கும். வயருத்து அலைஹா அத்தாலிபு முஸ்தஅமிலன் லஸ்து, லஸ்து என்ற ஃபெஅலை பயன்படுத்தியவராக மாணவர் ஆசிரியர் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதிலளிப்பார். ரத்த யருத்து பதிலளிப்பார். நஹு உதாரணமாக, அமின் அம்ரீகா அந்த, முன்னால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்கள் அல்லது மாணவியர்கள் அந்த அந்த மாணவியர்கள்ட்ட அமீன் அம்ரீகா அந்த, நீ அமெரிக்காவிலிருந்து வந்துள்ளாயா என்று இதே போல உண்டான ஒரு கேள்விகளை கேட்கணும். அதற்கு அந்த மாணவர் பதில் சொல்லுவாங்க, லா லஸ்து மின் அம்ரீகா, நான் அமெரிக்காவிலிருந்து வரவில்லை. அமுதஸவ்விஜுன் அந்த, நீ திருமணம் ஆனவனா? திருமணம் ஆகாத மாத திருமணம் ஆகாத மாணவர்கள் வந்து பொதுவாக சிறு சிறுவர்களாக இருந்தால் திருமணம் ஆகாதவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? லா அன லஸ்து பி முதஸவ்விஜின், நான் திருமணமாகாதவன், நான் திருமணமாகாதவன். அமரீதுன் அந்த, நீ நோயாளியா? லா அன லஸ்து பி மரீதின், நான் நோயாளியாக இல்லை. அமுஹந்திசுன் அந்த, நீ பொறியாளரா? லா அன லஸ்து பி முஹந்திசின், நான் பொறியாளராக இல்லை. இது போல ஆசிரியர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மாணவர்கள் லஸ்து நான் இல்லை என்ற அர்த்தம் தரக்கூடிய இந்த ஃபஅலை பயன்படுத்தி பதில் சொல்லுவாங்க.
எட்டாவது தம்ரீன், இக்ரஇல் மிசால, உதாரணத்தை படி. தும்ம பிறகு அதுஹில் இன்ன, இன்னவை நீ நுழை, அலல் ஜுமலில் ஆத்தியத்தி வரக்கூடிய வாக்கியங்களில். லீ தலாசு அகவாத்தின், எனக்கு மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். எனக்கு மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். அஸ்லு இதனுடைய அசல் எப்படி இருக்குன்னு சொன்னா தலாசு அகவாத்தின் லீ என்று வர வேண்டும். மூன்று சகோதரிகள் எனக்கு இருக்கிறார்கள். இந்த பாடத்தை முதல் பகுதியில் நாம படித்திருக்கின்றோம். அதாவது ஜாருன் ஒ மஜ்ரூர் வந்து முபத்ததாக முபத்ததாவாக வரவே முடியாது. எனவே இதற்கு ஹபர் முகத்தம், அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு முபத்ததா முஅஹர் என்று சொல்லப்படும். இங்க வந்து முதாஃப் அஹவாத்தின் முதாஃப் இலேஹியாக இருக்குது. அதுதான் இங்க கொடுக்குறாங்க. இது வந்து அசல் எப்படி இருக்குன்னா சலாசு அஹவாத்தின் லீ என்று வரும். அதாவது தர்கீப் நாம் சொல்லும்போது இதான் முபத்ததா, முபத்ததா முதாஃப், அஹவாத்தின் முதாஃப் இலேஹி, லீ ஜாருன் மஜ்ரூருன் ஹபர். அப்ப ஹபர் முந்தி வந்திருக்கனால ஹபர் முகத்தம், சலாசு அஹவாத்தின் முபத்ததா முஅஹர் என்று சொல்லப்படும். இப்ப நார்மலாக முபத்ததா ஹபராக அல்லது ஹபர் முகத்தம் முபத்ததா முபத்ததா முஅஹரா வரக்கூடிய இந்த வாக்கியத்துல இன்ன நுழைவதற்கான பயிற்சி தான் இந்த பயிற்சியா இந்த பயிற்சியா. பாருங்கள், இன்ன லீ தலாத அஹவாத்தின், இன்ன நிச்சயமாக லீ எனக்கு இருக்கிறார்கள், தலாத அஹவாத்தின் மூன்று சகோதரிகள். நாம இன்ன வ அன்ன வ கஅன்ன வலாக்கின்ன வலைத்த வலஅல்ல இன்னுடைய அகவாத்துகளுடைய செயல்களை நாம படிச்சிருக்கிறோம். அதை இங்க நினைவுபடுத்தணும். இன்ன வந்து முபத்ததா ஹபர்ல நுழையும், முபத்ததாவை தனக்கு இஸ்மாகவும் ஹபரை தனக்கு ஹபராக ஆக்கி கொள்ளும், இஸ்ம் தனக்கு இஸ்மாக ஆக்கி கொண்டதற்கு நசபு செய்யும், ஹபருக்கு ரஃப செய்யும் என்பதை நாம படித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இங்கேயும் இன்ன ஹர்ஃபு தக்கீர், லீ ஜாருன் ஒ மஜ்ரூருன் ஹபர் முகத்தம், இன்ன ஹபர் முகத்தம், தலாத இஸ்மு இன்ன முஅஹர் மன்சூபுன் அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹா வந்திருக்குதுங்களா?
முதாஃப் அஹவாத்தின் முதாஃப் இலைஹி. இதுதான் தர்கீப். என்ன அர்த்தம்? நிச்சயமாக எனக்கு மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். அஸ்லுஹு, இதனுடைய அசல் எப்படி இருக்குன்னு சொன்னா இன்ன சலாச அகவாத்தின் லீ என்று இருக்கும். இன்ன சலாச அகவாத்தின் லீ என்று அசல்ல இருக்கும். ஆனா வாக்கியத்துல இப்படித்தான் நாம எழுதுவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதான் இந்த பயிற்சியில் இடம்பெறக்கூடிய இலக்கணமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்கள், ஃபில் ஃபஸ்லி இந்த வகுப்பறையில் ஹம்சத்து துல்லாபின் ஜுதுதின் ஐந்து புதிய மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்ப இங்கே இன்னவ நுழைத்து சொல்லும்போது இன்ன ஃபில் ஃபஸ்லி இன்ன இன்னவ நம்ம நுழைக்கும் போது இன்ன அதை எழுதணும். நோ புத்தகத்துல அல்லது நோட்ல எழுதுங்க. இன்ன ஃபில் ஃபஸ்லி ஹம்சத்த துல்லாபின் ஜுதுதின், நிச்சயமாக இந்த வகுப்பறையில் புதிய ஐந்து மாணவர்கள் இருக்கிறார்கள். தர்கீப் சொல்றதுதான் ஹர்ஃப் இன்ன தஅக்கீத், இன்ன தஅக்கீத். ஃபில் ஃபஸ்லி ஜாருன் வ மஜ்ரூருன், خبر إن مقدم، خمسة مبتدأ، اسم إن اسم إن منصوب علامة النصب الفتحة مضاف طلاب مضاف إليه منعوت جودود نعت. இந்த மாதிரி தர்கீப் சொல்ல வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து லனா முதர்ரிசுன் ஜெய்யிதுன், எங்களுக்கு நல்ல ஆசிரியர் இருக்கிறார். இங்க இன்னவ கொண்டு வரும்போது இன்ன லனா முதர்ரிசன் ஜெய்யிதன், இன்ன வரும்போது எப்படி மாற்றமாகணும்? முதர்ரிசன். ஏன்னா இஸ்மு இன்ன என்னவாக வரணும்? மன்சூபாக இருக்கணும். அதற்கான பயிற்சி தான் இங்க கொடுக்கப்படுது. இன்ன லனா முதர்ரிசன் ஜெய்யிதன், எங்களுக்கு நல்ல ஆசிரியர் இருக்கிறார். சரி, ஃபீ ஜெய்பி என்னுடைய பாக்கெட்டில் மிஅத்து ரியாலின் நூறு ரியால்கள் இருக்கின்றன.
இங்க இன்ன வரும்போது இன்ன ஃபீ ஜெய்பி நிச்சயமாக என்னுடைய பாக்கெட்டில், நம்ம இன்னவுக்கு நிச்சயமாக என்ற அர்த்தம் நம்ம சேர்த்துக் கொள்ளலாம். இன்ன ஃபீ ஜெய்பி நிச்சயமாக என்னுடைய பாக்கெட்டில் மிஅத்த ரியாலின், எப்படி சொல்லணும்? மிஅத்த ரியாலின் நூறு ரியால்கள் இருக்கின்றன. ஃபில் ஹிந்தி அன்ஹாருன் கசீரா, இந்தியாவில் அதிகமான ஆறுகள் இருக்கின்றன. இங்க இன்ன நுழையும் போது இன்ன ஃபில் ஹிந்தி, இன்ன ஃபில் ஹிந்தி அன்ஹாரன் கசீரத்தன், எப்படி சொல்லணும்? அன்ஹாரன் கசீரத்தன் என்று சொல்ல வேண்டும். நிச்சயமாக நிச்சயமாக இந்தியாவில் அதிகமான ஆறுகள் இருக்கின்றன. அடுத்து லக்க பர்கியத்துன் ஃபி மக்தபில் பரீத். மக்தபுல் பரீதுன்னு சொன்னா போஸ்ட் ஆபீஸ். போஸ்ட் ஆபீஸில் உனக்கு ஒரு டெலிகிராம், ஒரு தந்தி இருக்கிறது. இங்க இன்ன கொண்டு வந்தோம் சொன்னா இன்ன லக்க நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது, பர்த்தியத்தன், அப்ப இங்க பர்த்தியத்தன் சொல்லணும், பர்த்தியத்தன் ஒரு தந்தி, ஃபி மக்தபில் பரீதி போஸ்ட் ஆபீஸ், போஸ்ட் ஆபீஸில் ஒரு தந்தி உனக்கு வந்துள்ளது, இருக்கிறது. அடுத்து லீ அல்ஃபு தூலாரின் ஃபில் மஸ்ரஃபி, ஃபில் மஸ்ரிஃபி எனக்கு ஆயிரம் டாலர்கள் இருக்கின்றன, ஃபில் மஸ்ரிஃபி பேங்கில் வங்கியில். இன்னலி நிச்சயமாக எனக்கு இருக்கின்றன, அல்ஃப எப்படி சொல்லணும்? அல்ஃப தூலாரின் ஆயிரம் டாலர்கள், ஆயிரம் டாலர்கள் ஃபில் மஸ்ரிஃபி வங்கியில் அல்லது பேங்கில், பேங்கில் அல்லது வங்கியில் எனக்கு ஆயிரம் டாலர்கள் இருக்கின்றன. அல் கலிமாத்துல் ஜதீதத்து புதிய வார்த்தைகள். லிகாஉன் சந்திப்பு, ஜெய்யிதுன் நல்ல, ஜெய்புன் பாக்கெட் சட்டை, சட்டையில காசுகள் வைக்கக்கூடிய அந்த பாக்கெட், அதனுடைய ஜம் பன்மை ஜுயூபுன் பாக்கெட்டுகள்.
நஹ்ருன் ஆறு, ஜம் அன்ஹாருன் ஆறுகள். பர்கியத்துன் தந்தி, ஜம் அதனுடைய பன்மை பர்கியாத்துன் தந்திகள். மஸ்ரிஃபுன் வங்கி, ஜம் அதன் பன்மை மசாரிஃபு வங்கிகள். மக்தபுல் பரீதி post office, post office. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இரண்டாம் பாகம் இரண்டாவது பாடம் முடிந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் மூன்றாவது பாடத்தை நாம் பார்க்கலாம். இந்த பாடத்தில் நாம் படித்த இலக்கண குறிப்புகளை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். மிஃப்தாஹ் மிஃப்தாஹிலிருந்து இந்த பாடத்துல லைசவை நாம தெரிந்து கொண்டோம். லைசல் பைத்து பி ஜதீதின், அல் பைத்து ஜதீதுன் ஒரு முப்ததா ஹபர், அதாவது ஜும்லா இஸ்மியாவில் லைச நுழைகிறது. அப்படி நுழையும் போது லைசல் பைத்து பி ஜதீதின் அந்த முபத்ததாவானது லைசவுக்கு இஸ்மாக மாறிவிடும், இஸ்மு மர்ஃபுஆக இருக்கும். அதனுடைய ஹபரில் ஜருடைய எழுத்து நுழையும், நுழையாமலும் வரலாம். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பின்வரக்கூடிய பாடங்களில் படிக்க இருக்கின்றோம். அது எப்படின்னா லைசல் பைத்து ஜதீதன், வீடு புதியதாக இல்லை. நாம கடந்த வகுப்புகளில் லைசவுடைய அஹ்வாத், இது வந்து கான சார அஸ்பஹ அம்சா அப்ஹாவுடைய அஹ்வாத்துகளில் இடம்பெறக்கூடிய ஒரு ஃபஅல், நாக்கிஸான ஃபஅல், அல் அஃஆலு நாக்கிஸா என்று சொல்லப்படும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முபத்ததா ஹபர் நுழையும், முபத்ததாவுக்கு தனக்கு இஸ்மா ஆக்கி கொண்டு ரஃபா செய்யும், ஹபரை தனக்கு ஹபர் ஆக்கி கொண்டு நசபு செய்யும், இன்னவுக்கு மாற்றமாக இன்ன வன்ன வக்கன்ன லாக்கின லைத்த லா அல்லவுக்கு மாற்றமாக கான சார அஸ்பஹ கானுடைய அஹ்வாத்துஹா அமல் செய்யும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதுக்கடுத்து லைசவுடைய அந்த சர்ஃபுகளை தெரிந்து கொள்ளணும். அந்த லைசவை என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா, மீசான்ல நாம் படித்த மீசான்ல நான் படித்த இந்த சர்ஃப் பிரகாரம் எழுதி பாருங்க. மீசானில் படித்த இந்த சர்ஃப் பிரகாரம் ஃபஅல ஃபஅலா ஃபஅலு என்று சர்ஃப் செய்தோமா இல்லையா? மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதிமூணு பதினான்கு, இந்த பதினான்கு அமைப்புகளில் லைச லைசா லைசு லைசத் லைசதா லஸ்ன லஸ்த லஸ்துமா லஸ்தும் லஸ்தி லஸ்துமா லஸ்துன்ன லஸ்து லஸ்னா என்று சர்ஃபை எழுதுங்க. அதான் இங்க கொடுக்குறாங்க.
லைசத்க்கு அடுத்து அல் வந்துச்சுன்னு சொன்னா அந்த தாவுக்கு மேல இருக்கக்கூடிய சுக்கூன் கஸ்ராவாக மாற்றப்படும். உதாரணமா லைசத்தி செய்யாரத்து பி கதீமத்தின் என்பதை போல. அடுத்து இதெல்லாம் அது தொடர்பான சர்ஃப் தொடர்பான விஷயங்கள் தான். அதனால நேரம் எங்கிட்ட போயிடலாம் பின்னால. லஸ்து லஸ்துக்கு அடுத்து வரக்கூடிய அதனுடைய ஹபர்ல ஜருடைய எழுத்து வரும்னு பார்த்தோம். அதுவே ஜர்ருடைய அது பா வரும்னு பார்த்தோம். அங்கே ஜர்ருடைய எழுத்து இருக்குமையானால் அங்க மீண்டும் ஜர்ருடைய எழுத்தான பா அந்த அதாவது பி என்பது கொண்டு வரப்படாது. லஸ்து பி மினல் ஹிந்தி என்று சொல்லப்படாது, லஸ்து மினல் ஹிந்தி என்று தான் சொல்லப்படும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதே போல கடைசியாக நாம் படித்த அதாவது ஷிபு அதாவது ஷிபுஹு ஜும் ஜார் மஜ்ரூர் முன்னால வருது, ஷிபுஹு ஜும்லா முன்னால வருது. அப்படி முன்னால வந்துடுச்சுன்னு சொன்னா ஹபர் முகத்தம்ன்று நாம சொல்லுவோம். அதுக்கடுத்து வரக்கூடிய இஸ்மு முபத்ததா முஅஹர், அதுல லைச நுழையும் போது எப்படி சொல்ல வேண்டும்? லைசலி இஹ்வத்துன் என்பதை போல லைச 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 அதுக்கடுத்து லி என்பது லைச வந்து ஃபஅல், லி என்பது லைசவுடைய ஹபர் முகத்தம், ஜார் மஜ்ரூர் ஹபர் முகத்தம், இஹ்வத்துன் என்பது லைசவுடைய இஸ்ம், அதனால இங்க மர்ஃபுவாக இருக்குது. அதே போலதான் இன்ன வந்தா லைசவுக்கு மாற்றம் பண்ணாமல் என்ன செய்யும்? இன்னலி இஹ்வத்தன் என்று வாசிக்க வேண்டும். இன்ன ஹர்ஃபு தஅக்கீத், லி ஹபர் முகத்தம், இன்ன ஹபர் முகத்தம், இஹ்வத்தன் என்பது இஸ்மு இன்ன முஅஹர், இன்னவுடைய இஸ்மு முஅஹர் பின்னால வந்திருக்குது. அடுத்து மூன்றாவதாக இந்த பாடத்தை நாம தெரிந்து கொள்ளும் விஷயம் பிலாலுபுனு ஹாமிதீன். இந்த இப்னு மகன் என்ற இந்த வார்த்தையானது அதற்கு முன்னால் அந்த பேர் எழுதப்படுமையானால் அலிஃபானது அது போக்கப்பட்டுவிடும். பிலாலு இபுன் என்று சொல்லக்கூடாது, பிலாலுபுனு ஹாமிதின் என்று சொல்லப்படும். மனில் அஹு, ஒரு கண்ணியமான ஒரு மனிதரை நீங்க யார் என்று கேட்கும்போது மனில் அஹு, சகோதரர் யார் என்ற இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. லிகாஉன் மீட்டிங், எங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் அவங்கெல்லாம் மீட்டிங் போயிருந்தால் தஹபு ஹும் தஹபு இலா லிகாஇன், ஒரு மீட்டிங் போயிருக்கிறாங்க அப்படின்னு நாம் பதில் சொல்லலாம். நஹ்ருன் ரிவர் ஆறு, பர்கியத்துன் டெலிகிராம், அன மஸ்ரூருன் பிலிகாஇக், நான் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். I am happy to meet you. ஜெய்யிதுண்டா good நல்ல, ஜெய்புண்டா பாக்கெட், மஸ்ரிஃப்னா பேங்க், மக்தபுல் பரீத்னா போஸ்ட் ஆஃபீஸ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் மூன்றாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய இலக்கண குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். கிட்டத்தட்ட இதில் வந்து மூன்றாவது பாடத்தில் இஸ்மு தஃதீல் இடம்பெறுகின்றது, லாக்கின்ன வக்க அன்ன இடம்பெறுகின்றன. இது வந்து இன்னவுடைய அகவாத்துகளில் உள்ளதுதான். இன்ன வ அன்ன வ கன்ன வலாக்கின்ன வலைத்த வல அல்ல. அதே போல அல் அதாதுல் முரக்கபா வ அல்ஃபாதுல் உகூத் இவற்றை நாம் மூன்றாவது பாடத்தில் படிக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அல் அதது தர்தீபியு, அதே போல அல் இஸ்திஃஹாமுல் மன்ஃபியு, ஐயுஹுமா போன்ற இலக்கணங்களை இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பாடத்தில் படிக்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் படிக்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தஆலா வகுப்பில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வகுப்பில் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்ட மக்களுக்கு தெரிந்தவங்க, அறிமுகமானவங்க அவங்களுக்கு நினைவுபடுத்தி இந்த பாடங்களை சொல்லிக் கொடுங்க. அடுத்த வகுப்பில் கலந்து கொள்ள அவங்களுக்கு ஊக்கப்படுத்துங்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.